Hi guys, welcome back to Nonstop nomadic. நம்ம லாஸ்ட் மந்த் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹில் ஸ்டேஷன் தாங்க போயிருந்தோம். என்ன ஹில் ஸ்டேஷன் கேட்குறீங்களா? அதாவது வந்து செவன்ட்டி டூ ஹேர்பின் பென்ஸ் அப்படின்றது அப்படின்றது ஒரு இடத்துக்கு ஃபேமஸ் தெரியுங்களா? அங்கே தாங்க போயிருந்தோம். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலைக்கு தாங்க போயிருந்தோம். நம்ம வந்து சீசன் டைமில் போகலைங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து சீசன் டைமில் போய் போய் அந்த ஒரே மாதிரி ஃபீல் இருந்ததுனால இந்த டைம் சீசன் முடிய போகிற ஓரத்தில் போனேங்க. பட் முடிய போகிற ஓரமாக இருந்தால் நல்லா தான் இருந்துச்சு. என்னால் வந்து எல்லா இடத்தையும் கவர் பண்ண முடியலைங்க. ஏன் அப்படின்னா வந்து ஒரு சில இடங்கள் வந்து அதாவது மெயின்டெனன்ஸ் காரணமாக வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது நான் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணதுனால வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். அதை வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேங்க. ரெண்டாவது ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காரில் போகிறத விட பைக்கில் போனீங்க அப்படின்னா அந்த த்ரீ சிக்ஸ்டி வியூவையும் பார்த்துக்கிட்டே போகலாங்க. ஓகே, நான் ஓவராக பேச விரும்பல, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம போ போன இடம் வந்து ஒரு வியூ பாயிண்ட் தாங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? மொதல் எடுத்தோன்னே எதுக்கு நான் வியூ பாயிண்ட்டை காமிக்கிறேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் எந்த ஹில் ஸ்டேஷன் போனாலும் காலங்காத்தால நேரமே வந்து வியூ பாயிண்ட் பார்க்குறது தாங்க நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஃபாக் கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இங்கே வந்து ஃபாக் கண்டிஷன் இல்லை. ஏன் அப்படின்னா சீசன் முடிய போகிறோம். இருந்தாலும் அங்கே கொஞ்சம் க்ரீனிஷ் தான் இருந்துச்சுங்க. அதாவது இந்த சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டோரி இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த நேம்லேயே இருக்கும் பாருங்கள், சீக்குப்பாறை வியூ பாயிண்ட். சீக்குப்பாறை அதாவது இந்த பெரியவங்கள், அதாவது வ வயது முதிர்ந்தவங்களை வந்து, அதாவது சீக்கு சீக்கு வந்து சாக போகிற தருவாயில் இருக்கிறவங்கள வந்து அப்படியே கொண்டு வந்து உள்ளே போட்டுருவாங்களாம் அப்படின்றது ஒரு ஒரு ஸ்டோரிங்க. இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான். பட் இது எவ்வளோ அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. இந்த சீக்குப்பாறை வியூ பாயிண்ட் வந்து வாட்சிங் டவர், வாட்ச் டவர் இருக்குங்க. அதாவது ரெண்டு டவர் இருக்குது. ஒன்று வந்து குட்டையாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இப்போ குட்டையாக கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதாங்க இப்போ அலோவ் பண்ணுறாங்க. இன்னும் அந்த ஹைட்டாக இருக்கிறது வந்து இன்னும் வந்து முழுசாக வந்து ரெடி ஆகலை. ஓகேங்களா? அதனால் இப்பொழுதைக்கு வியூ கொஞ்சம் காமிக்க முடியும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் அந்த ஹைட்டான இருக்கக்கூடிய பிளேஸில் ஏறி ஃபுல்லாக காமிக்கிறேன். ஓகேங்களா?
காய்ஸ், இதுதான் வந்து மாசிலாரியிலேருந்து த வர்ற தண்ணி, அதாவது மேலேருந்து வருது. நம்ம டாப் மேலே போய் காமிப்போம். இது வந்து ஆனால் தண்ணி இந்த டைம் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே கம்மியாயிடுச்சு. நான் மேலே போய் காமிச்சிட்டு வர்றேங்க. அதாவது மாசிலாரி இப்போ பக்கத்தில் போக போக சின்ன பார்க் மாதிரி இருக்குங்க, குழந்தைங்க விளையாடுறது. பட் மொட்டை வெயிலில் இருக்குது. அதாவது சீசன் முடிஞ்சனால வந்து வெயில் வந்துருச்சுங்க. இதில் இப்போ வேண்டாம், அவ்வளோதான்.
நான் போயிட்டு காட்டுறேங்க. அதாவது முன்னெல்லாம் உள்ள என்ட்ரன்ஸ் போகிற முன்னாடி தண்ணி சவுண்டு இருக்கும். இப்போ தண்ணி கம்மியாக இருந்தாலும் ரொம்ப கம்மியாக இருக்குது, சவுண்டு கேட்கலங்க. அருவி பக்கத்தில் வந்தாச்சுங்க, போய் காட்டுறேன். ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக வருதுங்க. ஆனால் இப்போ வரைக்கும் குளிக்கிறது சேஃப்ங்க. இல்லாட்டி தண்ணி கொஞ்சம் ஹெவியாக வந்தால் தலையே வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இங்கேயே ஏதோ ப திருவிழா போனோங்க கொல்லிமலையில். அதான் கும்பல் நிறைய இருக்குது. உள்ள அருவிக்கு வரங்காட்டி அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. குளிக்கலாம்டா. இதாங்க மாசிலா அருவி. ஆனால் ரொம்ப தண்ணி கம்மியாகிடுச்சு. முன்ன முன்ன ஹெவியாக தண்ணி வந்துட்டுருக்கும். இந்த அந்த லாஸ்ட் டைம் தண்ணி வருங்க. அந்த சைடு லாஸ்ட் டைம் தண்ணி நல்லா ஹெவியாக வரும். இப்போ சும்மா கம்மியாக மட்டும் வந்துட்டுருக்கு. இன்னும் நிற்க கூட முடியாது. நான் வந்தப்போ அந்த கம்பியில எதுவுமே போடலைங்க, ஃபுல்லாகவே நார்மலாக இருந்துச்சு. பட் ஒரு சில இடத்துல மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ கம்பி போட்டிருக்காங்க. கைஸ், அதாவது நீங்கள் மாசிலா அருவி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து அதாவது இப்பொழுதைக்கு நான் வர்றப்போ வந்து ஒரு ஆளுக்கு இருபது அப்படின்றாங்க. ஆனால் வந்து சின்ன பசங்க இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய ஆள் ரெண்டு பேத்துக்கு முப்பது முப்பது ரூபா போட்டு அறுபது ரூபா வாங்குறாங்க. ஆனால் வந்து இதில் என்ன ஒரு ஹைலைட்னா டிக்கெட் தர மாட்றாங்க. நம்ம டிக்கெட் நம்மளாம் கேட்டு வாங்கணும். இங்கே தாங்க டிக்கெட் தர்றதில்ல. டிக்கெட் த டிக்கெட் தர மாட்றாங்க. கேட்டால் அது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் வந்து நீங்கள் கேட்டு வாங்க, ஏன்னா அந்த காசு அவங்க வச்சுப்பாங்க. அதனால் எங்களுக்கு கணக்கு வேணுங்க அப்படின்னு கேட்டு வாங்க. கே நான் ரொம்ப நேரம் கேட்டதுக்கப்புறம் தான் டிக்கெட் கொடுத்தாங்க. இல்லாட்டி தரவே இல்லை அது வரைக்கும். ஹெல்மெட்டா? காய்ஸ், இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் வந்து அதாவது கொல்லி ஹில்ஸ்லேயே வந்து பெரிய வாட்டர் ஃபாலுங்க. தெரிஞ்சிருக்கும் ஆகாயகங்கை வாட்டர் ஃபால் அப்படின்னு. அங்கே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து இங்கே டிக்கெட்லாம் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. முன்னே வந்து முன்னே வர்றப்பெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ சீசனே முடிஞ்சு போச்சு. சீசன் முடிஞ்சாலுமே வந்து முப்பது ரூபா குறைலாம் வாங்குறாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஆக்சுவலாக டிக்கெட் வாங்குறப்ப நல்லா தான் இருக்குது அப்படின்றாங்க. உள்ளே போய் பார்த்தா உண்மையே இல்லைங்க. நான் உள்ளே கீழே இறங்க இறங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், படி வந்து பாம்பாட்ட போய்கிட்டே இருக்குது. கீழே லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க.
கேரளா ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கு.
கைஸ் நாங்களும் ரொம்ப நேரமாக நடந்துகிட்டு இருக்கோம். ஆனால் கீழே வந்த பாடு இல்லை. ஆனால் மேலேருந்து சாரி கீழேருந்து மேலே போகிறவங்க பூரா முடியலன்ட்டு போகிறாங்க. ரெண்டாவது கால் நடுங்குது.
இறங்குறதுக்கே கால்
ஆக்சுவலாக சொல்ல போனால் இறங்குற எங்களுக்கே கால் நடுங்குதுங்க. ஏ அறிவு வந்தாச்சு, அவ்வளோதான்டா. ம் அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா தண்ணி இது வரைக்கும் நல்லா தெரிக்குதுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. நான் கூட கம்மியாக வருதுன்னு லாங் பார்க்கும்போது தண்ணி செம ஃபாஸ்ட்டாக வருது. டே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஃபால்ஸ் அவ்வளோ லாஸ்ட்டில் இருக்குது. பட் அதோட சாரல் இங்கே வரைக்கும் அடிக்குது. ஆனால் நான் குளிக்க டவுட் தாங்க, ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஏதாவது உள்ளே போனால் ஒரு டைம் போய் தலையில் தண்ணி பட்டு பட்டு மாதிரி தலைவலி ஹெவியாக வந்துருச்சுங்க. தலையில் செவந்து போன மாதிரி போயிடுச்சு எனக்கு. அதனால் பார்ப்போம். அந்த சாரல் படுது பார்த்தீங்களா, அதில் வந்து லைட்டு நனைஞ்சிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இதுதான் வந்து ஆகாயங்க வாட்டர் ஃபால்ஸு. ஆனால் எவ்வளோ தண்ணி வருது பாருங்களேன். இது வந்து கம் இதை இதவே எனக்கு கம்மின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா முதல் ஒன் டைம் அவ்வளோ ஹெவியாக வந்துச்சு. பட் இதில் குளிக்கிறது கஷ்டங்க. ஏன் அப்படின்னா வந்து கீழேனா மண்டை அடி விட்டுரும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான வாட்டர் ஃபால்ஸ் வரும். பட் அதுக்கு என்னால் போக முடியல. நான் பக்கத்தில் என்ன பக்கத்துலேயே காமிக்கிறேங்க. ஓகேங்க, ஃபால்ஸில் குளிச்சு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக நான் வந்து அந்த சாரலே குளிச்சாச்சு. நம்ம அப்படியே கிளம்புவோம். கிளம்பி வெளியே வேறு டூர் பிளேஸ் எது இருக்குன்ட்டு பார்ப்போங்க. ஓகேவா, அப்படியே விளாகில் பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஃபால்ஸை விட்டு மொத்தமாக வெளியே வந்தாச்சு. நான் வெளியே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நம்ம நெக்ஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து எட்டுக்கை அம்மன் கோயிலுங்க. இந்த கோயில் வந்து கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதாவது கொல்லிமலையில் வந்து ரெண்டுலேருந்து மூணு கோயில் வந்து நல்லா ஃபேமஸான கோயில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். ஆனால் வந்து நம்ம அன்றைக்கி வந்து எல்லா கோயிலுக்கும் போக முடியல. போக முடியலன்றதோட அந்த டைமிங் போனால் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் போக முடியலங்க. ரெண்டாவது இது ஒன் டே ட்ரிப்னால வந்து ஒரு சில பிளேஸ் மட்டும் கவர் பண்ணேன். ஏன்னா நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இது ஒன் டே ட்ரிப்பு. அது இல்லாமல் ஒரு சில இடங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் காரணமாக வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சுங்க. ஓகேங்களா. இந்த கோயிலில் வந்து க்ரௌடு கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால தான் கரெக்டாக வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா அதுக்கு முதல்ல முன்னே வீடியோ எடுக்க போகிறதுக்கு இந்த கோயிலில் அந்த மாதிரி பிளேஸ்லாம் நான் வீடியோ எடுக்கவே முடியாது. இது கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்தால் எடுக்க முடிஞ்சுதுங்க. இந்த கோயிலோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருந்துச்சுங்க. நல்லா தூரத்தில் பார்க்குற க்ளீனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து கொல்லிமலை அப்பப்போக்கி சீசன் முடிகிற ஓரமாகவே இருந்தாலும் மழை வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அதனால தானே அப்படி இருந்துச்சா என்னமோ தெரியல. ஓகேங்களா, அவ்வளோதாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலாக அந்த கோயிலுக்குள்ளே என்ன அப்படின்னா நான் பார்த்த முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த கோயிலில் நிறைய பூட்டு அந்த தகடுல தொங்கிட்டு இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது நம்ம ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ஒரு பூட்டை பூட்டினா அது நினச்சது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த செய்வினை அந்த சம்திங் அது அந்த மாதிரிலாம் வந்து நடக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தகடுல எழுதி வச்சுருந்தாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அங்கே கேட்ட வரைக்கும் அவங்க சொன்னாங்க கன்ஃபார்மாக நீங்கள் நினச்சிட்டு பூட்டு போட்டிங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தபடி எட்டுக்கை அம்மன் கோயில் மேலே வந்து அவங்களுக்கு எப்படி நம்பிக்கை வந்தது அப்படின்றத வந்து ஒரு ரெண்டு பேர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதை பா பார்க்கலாம் வாங்க.
ஓம் சக்தி. இந்த எட்டுக்கை அம்மன் வந்து பல நூற்றாண்டுகள் காலமாக இருக்கிறது. இதில் வந்து சித்தர்கள் வந்து எந்தெந்த முறையில் என்னென்ன செஞ்சு கொடுக்கணும் அது கண்டிப்பாக எல்லாமே பலிக்கும். அந்த அம்மா கிட்ட வர்றது எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் அந்த கோரிக்கை கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆ.
சரியா? ஆனால் இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல எந்த மூலிகை எடுத்தாலும் அந்த மூலிகையில் வந்து எல்லா வசியமும் உண்டு. புரிஞ்சுதா? இந்தோடைய அம்மன் வந்து சித்ரா பௌர்ணமியில் வந்து பால் குடம் பல விசேஷங்கள்லாம் நல்லாயிருக்கும். வேறு என்ன
இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் வந்து செஞ்சு நடந்திருக்குங்களா?
எங்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாமே அந்த அம்மா வந்து நாங்கள் நினச்சி வந்த காரியம்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ. எவ்வளோ நாளுக்கு இந்த கோயில் கோயிலுக்கு வருவீங்க?
இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து பாஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கோம்.
வெள்ளம் வருஷம் வருஷம் வருவீங்களா இல்லை எப்படி?
மாதம் மாதம் பௌர்ணமிக்கு இந்த அம்மா கிட்ட வந்துட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த அம்மாட்ட.
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இறந்துட்டேன்னு சொல்லி எனக்கு தலையில் அடிபட்டதுனால இறந்துட்டேன்னு ஞாயிற்றுக்கிழமை நாலு இருபத்தஞ்சுக்கெல்லாம் என்னோடய மரணம் முடிஞ்சு போச்சுன்னு என்னை கொண்டு போய் மாசரில் போட்டாங்க. மறுநாள் திங்கக்கிழமை பத்தரை மணிக்கு மேற்பட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் என்னோடய வீட்டில் எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்து என்னோடய வீட்டில் பந்தல் போட்டு ஏழு மூட்டை வாய்க்கரிசியும் வந்து போச்சு. வாய்க்கரிசி வந்து என்னோடய வீட்டில் என்னோடய மனைவி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு எல்லாருமே ஊர் சனம் ஃபுல்லாக எல்லாமும் வந்து என்னுடைய ஈமகாரியத்துக்கு வந்துட்டு இருந்தது. அதனால் மறுநாள் அந்த பத்தரை மணிக்கு வந்து என்னோடய தாய் என் பிள்ளையை உடைப்பதுக்கு முன்ன நான் கண்ணால் பார்க்கணும்னு சொல்லி அங்கே போஸ்ட்மார்ட்டம் செய்ய வந்த டாக்டர்கிட்ட வந்து ஊந்து அழுததுனால அந்த முகத்தை காட்டினாங்க. காட்டும் போது எனக்கு வந்து வலது கண் மட்டும்தான் இப்போ தெரியப்பட்டது. அந்த வலது கண்ணும் இடது கை மோதிர விரலும் அசைவு கொடுத்தது. ஐயோ பாவிங்களா, என்னோடய பிள்ளைய வந்து உயிரோட உடைக்கிறீங்களாடான்னு சொல்லி இதனால தான் வயசானவங்கிட்டலாம் காட்டக்கூடாது, இவங்க செத்த பொ நேற்று செத்த பணத்தை இன்றைக்கி உயிர் இருக்குன்னு சொல்கிறீங்களேன்னு வெகுளியாக பேசுகிறேன்ட்டு சொல்லி இது பண்ணாங்க. அப்புறமா என்னோடய துணியை முகத்துலேருந்து எடுத்த பிறகு என்னோடய கண் உருண்டு வந்து அதுக்கு மேற்பட்டு எழுபத்தி ரெண்டாவது வார்டுக்கு திரும்பி என்னை கொண்டு போயிட்டு இது பண்ணாங்க. அம்மா கொல்லிப்பாவே என் பிள்ளைய கொண்டு மாதிரி என்னை கொண்டு போனேன் எங்கள் அம்மா சொல்லி கத்தும் போது உன் பிள்ளைய நான் கொண்டு போகணும்னு ஒரு ஒம்பது வயசு பிள்ளை அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து உன் பிள்ளை உயிராக தாண்டி இருக்கணும் தூங்கின பிள்ளை ஏஞ்சி மருளாடி சொல்லிச்சு, நான் தாண்டி கொல்லிப்பாவேன்னு.
ம்.
அன்னையிலேருந்து இந்த கோயிலுக்கு இந்த ஏழு வருஷமாக நான் வந்துன்னு தான் இருக்கேன். அதுக்கு முன்னே வந்து இருபத்தி ஏழு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். மொத்தம் நான் இருபத்தி ஏழு வருஷமாக அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ம்.
என்னுடைய கோரிக்கை எல்லாமே முடிஞ்சுது. நான் வந்து என்னோடய பொண்ணுடைய வாழ்க்கையும் முடிஞ்சு என்னோடய பொண்ணு முதல் இடத்துல படிப்பு வேணும்னு சொல்லி கேட்டால் அதேமாதிரி முதல் இடத்துல அந்த ஹாஸ்டலுக்கும் ஸ்கூலுக்கும் ஃபஸ்ட்டில் வந்தது. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். என்னோடய குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வந்து இந்த அம்மாவுடைய கொல்லிப்பாவும் இந்த எட்டு கை அம்மனும் மாசி பெரியானசாமி கருப்பம் அதே மாதிரி அருள் ஈஸ்வரர் தான் எங்களுக்கு ஆறுதலாக இருந்தார்.
யார் எதை நினச்சி வராங்களோ இந்த அம்மாவை நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்க.
ம்.
நம்பிக்கை தான் நல்லது நடக்கும்.
இங்கே உள்ள உள்ள அந்த பூட்டு அந்த இதெல்லாம் கட்டாது, எதுக்காக கட்டுறாங்க?
அது அவங்கவுங்க மகந்தியை பேசுகிறாங்களா
அந்த பூட்டெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக
ஆ.
ஐயோ என்று அவங்கள வந்து நம்ம எந்த ஒரு வஞ்சகமும் செய்யணும். அம்மா அவங்க வாயை பூட்டிடுன்னு சொல்லி அந்த பூட்டை பூட்டிட்டு சாவியை மூணு முறை தலையை சுற்றி தூக்கி போட்டோம்னா அவங்க நம்ம திசை வர மாட்டாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க.
அந்த தகடு மாதிரி அந்த கட்டுறாங்க இது.
அது வந்து நம்ம கோரிக்கை.
தகடு வந்து உடம்பு சரியில்லாததுக்கு, குடும்பத்துக்கு
என் பிள்ளை குடிக்கிறான், என் கணவன் பிரிஞ்சு போகிறான், என்
ஆ.
எல்லாத்துக்குமே அது எழுதி கட்டுறது.
கணவன் தகாதான உறவுல இருக்கான், அதை வந்து சேர்த்து கொடு, என் குடும்பத்தை ச பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுன்னு சொல்றதுனால தான் அந்த தகடு கட்டுறது.
ஓ.
நல்லதுக்கும் செய்கிறாங்க, அது ஆவாத்துக்கும் செய்கிறாங்க. ஆவாத்துக்கு செஞ்சால் அவங்க தண்டனை அனுப்ப வைக்க வேண்டியதான். வேலை செஞ்சும் கூலி தன்னால அந்த அம்மா கொடுப்பாங்க. நம்ம என்ன நல்லது நினச்சோம்னா நல்லது நடக்கும். ஆவாது நினச்சா இன்றைக்கி அவங்களுக்கு ஆவாது இருக்கும், நாளைக்கு அதே தண்டனை நம்மளுக்கும் உண்டு.
கொல்லிப்பாவை எல்லாமே முடிச்சு கொடுப்பான் அந்த அம்மா.
கொல்லிப்பாவை
ஓகே ஓகே.
நினைச்ச காரியம் வெற்றிகரமாக முடியும்.
நம்மளுடைய குடும்ப குறையை நீக்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட தகாத முறையினமும் நம்மளை தள்ளி விட்டுருவாங்க அந்த கொல்லிப்பாவை தேவி.
தெரியுதா?
ஆ.
செய்வினைக்கு உகந்த இடம் கொல்லிமலை.
கொல்லிமலை.
ஓகே,
அரங்கேற்றம் முடிச்ச இடம் கொல்லிமலை.
இதுதான் உண்மை.